தினம் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சார்பாக நானும் திரு சித்தார்த்தன் அவர்களும் இலங்கை தமிழ் சிறி சார்பாக தமிழ் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய திரு சிவஞான அவர்களும் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய இந்திய துணை தூதுவரை சந்தித்து இலங்கையில் பொதுவாக இலங்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சூறாவளி வெள்ளப்பெருக்கு இதனால் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புக்கள் தொடர்பாக ஒரு நீண்ட நேரம் கலந்துரையாடினோம் குறிப்பாக வடக்கு மாகாணத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகள் அந்த பாதிப்புகளை எவ்வாறு உடனடியாக என்னென்ன நிவாரணங்களை கொடுப்பது போன்ற விடயங்களும் முல்லத்தீவு மாவட்டம் மன்னார் மாவட்டத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மிக பாரதூரமான இழப்புக்கள் அவற்றை நாங்கள் உடனடியாக என்ன விடயங்களை சீர் செய்வது அடுத்த கட்டமாக இரண்டாவது கட்டமாக என்ன விடங்கள் செய்யவோம் என்ற பல விடங்கள் அவர்களிடம் ஆலோசித்திருந்தோம் அதே சமயம் நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி மற்றும் தமிழ் கட்சி சார்பாக வடக்கு மாகாண மக்களினுடைய தேவைகளை உள்ளடக்கிய ஒரு கோரிக்கை கடிதத்தை நாங்கள் சமர்ப்பித்துக் கொண்டோம் அதன் பிரகாரம் முக்கியமாக வடகிழக்கு மாகாணங்களை எதிர்காலத்தில் இந்த இவ்வாறான பாரிய பாதிப்புகள் வருவதிலிருந்து எவ்வாறு பாதுகாப்பது என்பது தொடர்பாகவும் அதே சமயம் வந்து இப்பொழுது இருக்கக்கூடிய நிலைமைகளை எவ்வாறு சீர்திருத்துவது என்பது தொடர்பாகவும் பேசியிருந்தோம் அது மாத்திரமில்லாமல் ஏற்கனவே இந்த இந்த சூழல் ஏற்பட்டவுடன் இந்தியா செய்த உதவிகள் குறிப்பாக குழம்பு குழம்பு கூடாகவும் திருவோணை கூடாகவும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணங்கள் உடனடியாக கொண்டு வரப்பட்டன விடயங்களுக்கு தமிழ் மக்கள் சார்பாகவும் நாங்கள் எங்களது நன்றிய நன்றிகளை தெரிவித்திருக்கின்றோம் அதே போல வந்து இந்த குறுகிய காலத்தில் என்னென்ன உடையங்கள் செய்யப்பட வேண்டும் நீண்ட காலத்தில் என்னென்ன உடையங்கள் செய்யப்பட வேண்டும் குறிப்பாக ஒட்டுமொத்தமான விவசாயம் அழிந்திருக்கின்றது ஏற்கனவே விதைக்கப்பட்ட வயல் முழுக்க முழுக்க மட்டும் முழுதாக அழிந்திருக்கிறது அதே மாதிரி ஏனைய பயிற்சிகளும் அழிந்திருக்கின்றன வரக்கூடிய மாதங்களில் நிச்சயமாக நாங்கள் பொருளாதார பின்னடைவை சந்திக்க இருக்கிறோம் விடயங்களும் அது மாத்திரமல்லாமல் முல்லைத்தீவு மன்னார் வவுனியார் கிளிநொச்சி போன்ற இடங்களில் ஆயிரக்கணக்கான கால்நடைகள் இறந்திருக்கின்றது அதனுடைய விவரங்கள் என்னும் உள்ளதாக எங்களுக்கு தெரியாது ஆகவே அதனால் அந்த விவசாயிகளுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகள் கால்நடைகளாலும் சரி கோழி பண்ணை வைத்திருக்கிறவர்கள் பல்லாயிரக்கணக்கான கோழிகளையும் எதிர்நோக்கி இருக்கிறது விவசாயம் முற்றுமுதலாக அடைந்திருக்கிறது ஆகவே இதனை நாங்கள் மீள உருவாக்குவதற்கான வழிவகை செய்யப்பட வேண்டும் தண்ணியை பொறுத்தவரையில் அல்ல வருமானத்தை பொறுத்தவரையில் பாரிய இடப்பெயர்வுகளை ஏற்கனவே பாரிய மேற்கொண்டவர்கள் அதை விட இழப்புகளை சந்தித்திருந்தவர்கள் மீண்டும் இப்பொழுது வந்து என்பது அவர்கள் சிறுக சிறுக முன்னேறி நிலையில் அவர்கள் ஒரு பாரிய இழப்புகளை சந்தித்திருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது ஆகவே இந்தியா வந்து அவர்களுக்கு தேவையான சகல உதவிகளை வழங்குவதற்கு முன்தரமான நடைபெற்றிருக்கிறோம் அவர்களும் அதற்கு சம்மதம் தெரிவித்திருக்கிறார்கள் இதே நேரம் நாங்கள் தமிழகத்தினுடைய முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் தாங்களும் உதவி செய்வதற்கு தயாராக இருப்பதாக கூறியிருக்கின்றார்கள் இலங்கை ஈழ தமிழ் மக்கள் சார்பாக நிச்சயமாக அந்த உடையத்தை நாங்கள் வரவேற்கிறோம் அவர்களால் இயன்ற உதவிகளும் இந்த மக்களுக்கு செய்யப்பட வேண்டும் இலங்கையில் ஏற்பட்ட இழப்புகள் எல்லோருக்கும் தெரியும் இப்ப இலங்கை அரசாங்கம் சொல்கின்றது ஏறத்தால முப்பத்தி ஓராயிரம் முப்பத்தி இரண்டாயிரம் கோடிக்கு மேல் இந்த இழப்புகள் என்பது ஏற்பட்டு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது வீதிகள் எல்லாம் மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது பாலங்கள் மிக மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது ஆக இப்படியான ஒரு சூழ்நிலையில் இந்தியா எல்லோருக்கும் முன்பாக நமது அண்டை நாடு நட்பு நாடு அவர்கள் வந்த செய்திகளுக்கு நாங்கள் நன்றி தெரிவித்துள்ளோம் மேற்கொண்டு நடக்க வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பாகவும் நாங்கள் விரிவாக பேசியிருக்கிறோம் அது தொடர்பான ஒரு கோரிக்கை மனைவையும் நாங்கள் கையெழுத்து விட்டு அந்த கோரிக்கை மனைவையும் சமர்த்தி கொண்டோம் அதே சமயம் எண்ணுரை விடையமும் நாங்கள் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டிய விஷயம் என்னவென்றால் வடக்கு மாகாண அபிவிருத்தி தொடர்பாக முக்கியமாக இப்பொழுது ஏற்கனவே நாங்கள் கோவிட்டில் கோவிட்டால் நாங்கள் நியாயமான ஒரு இழப்புகளை சந்தித்தோம் நாடு ஒரு என்னன்னு சொல்ல ஒரு பாங்ரபியான நாடாக மாறியது அஹ் அதுக்கு பின்பாடு ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து அதனை முறுக்கெடுப்பதற்கு சில முயற்சிகள் செய்தார் இப்பொழுது இந்த அரசாங்கம் நாங்கள் பொருளாதார ரீதியாக ஒப்பந்தம் நேர்களுக்கு வருகிறோம் என்று சொன்ன இந்த அனர்த்தம் என்பது நாட்டை மிக மோசமாக ஒட்டுமொத்தமான நாட்டையும் பாதித்திருக்கிறது ஆகவே எதிர்காலம் என்பது பொருளாதார ரீதியாக ஒரு சூனியமான ஒரு நிலையாக இருக்கிறது இந்த நிலையில் வடக்கு மாகாணத்தை பொருளாதார ரீதியாக முன்னேற்ற வேண்டுமாக இருந்தால் எமக்கு மிக மிக அவசியமானது யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் துறை துறைமுகம் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய நிலையமும் அபிவிருத்தி செய்யப்பட வேண்டும் அபிவிருத்தி செய்யப்படுவதன் நூலாகத்தான் இப்பொழுது நாங்கள் கொழும்பில் இருந்து இங்கு வரவழிக்கக்கூடிய பல்வேறுபட்ட உணவுப் பொருட்கள் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படக்கூடிய உணவுப் பொருட்கள் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யக்கூடிய கூடவைகள் ஒன்று எல்லாமே கொழும்புக்கு வந்து நூலாக யாழ்ப்பாணம் வந்து பொழுது ஒன்று மிக அதிகமாக இருக்கிறது என்பது பல நாட்கள் ஆகிறது அப்படியான யாழ்ப்பாணம் காங்கேசந்துறை துறைமுகம் அபிவிருத்தி செய்வதன் விமான நிலையத்தை அபிவிருத்தி செய்வதன் நூலாகவும் பல்வேறு பட்ட வழிகளில் எங்களுக்கு வந்து அது ஒரு கூடுதலான பொருளாதார ரீதியான பங்களிப்பை அது வழங்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் ஆகவே அந்த வகையில் யாழ்ப்பாண காங்கிரஸ் துறை துறைமுகம் என்பதை அபிவிருத்தி செய்வதன் ஊடாக வறுமையே யாழ்ப்பாணத்துக்கு மாத்திரமில்லை வடக்கு மாகாணம் முழுமைக்கும் அனுராதபுரம் திருவண்ணாமலை போன்ற இடத்திற்கும் யாழ்ப்பாணத்தில் இருந்து நாங்கள் அங்கு தேவையான பொருட்களை இறக்குமதி செய்து வழங்குவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும் அதனூடாக யாழ்ப்பாணமும் வந்து ஒரு ஒரு வகையில் முன்னேறுவதற்கான இடங்கள் ஏற்படும் வடக்கு மாகாணம் முன்னேறுவது என்பது நிச்சயமாக இலங்கையினுடைய முன்னேற்றத்திற்கு அது ஒரு பாரிய வழிவாய்க்கு இந்த காங்கிரஸ் துறைமுகத்தை பொறுத்தவரையில் அமைச்சர்கள் பேசுகிற பொழுது இது ஒரு சாத்தியமான விஷயம் அல்ல என்று சொன்னால் ஏற்கனவே அம்பாந்தோட்டை துறைமுகம் ஒரு தோல்வியில் முடிந்த துறைமுகமாக இருந்தது ஆகவே யாழ்ப்பாணத்தில் காங்கிரஸ் துறை துறைமுகம் கூட ஒரு தோல்வியில் ஒரு விடயமாக இருக்கும் ஆகவே அதனை நாங்கள் இப்பொழுது செய்ய வேண்டும் என்ற அவசியம் இல்லை என்ற கருத்துப்பட அமைச்சர்கள் கூறுகிற நிலைமைகள் இருந்தது ஆனால் உண்மை வந்து அவ்வாறு இல்லை ஏன்னென்று சொன்னால் அம்பாந்தோட்டை துறைமுகம் என்பது அது ஏற்கனவே எல்லோருக்கும் தெரியும் அது வந்து இன்றைய சீனாவினுடைய கைவசம் போயிருக்கிறது மாத்திரமில்லை அது ஒரு கடனுக்காக முழுக்க முழுக்க கடன் வேண்டி செய்யப்பட்ட ஒரு விடயம் ஆனால் காங்கிரசன்துறை துறைமுகத்தை பொறுத்தவரையில் இந்திய அரசாங்கம் தாங்கள் அதற்கான என்னென்னு சொல்லி கிராண்ட் அதற்கான தாங்கள் நிதியை அன்பளிப்பாக தருவதாக கூறியிருக்கிறார்கள் ஆகவே அந்த நிதியை வைத்துக்கொண்டு நிச்சயமாக நாங்கள் காங்கிரஸ் துறைமுகத்தை அபிவிருத்தி செய்ய முடியும் அதே போல விமான நிலையத்தை விஸ்தரிப்பதனூடாக புலம்பெயர் தமிழ் மக்கள் உட்பட நிறைய சுற்றுலா பிரயாணிகள் கூட யாழ்ப்பாணம் வர முடியும் அப்படி வருவதனூடாக யாழ்ப்பாணம் மாத்திரமல்ல வடக்கு மாகாணத்தினுடைய பெரும் பல்வேறுபட்ட வழிமுறைகளில் வளர்ச்சி அடைவதற்கு அது துணை புரியும் அப்படியான தொடர்பாடல்கள் ஏற்படுவதனூடாக வெறுமனே இந்தியாவோடு மாத்திரமல்ல நான் இந்த விமான நிலையம் விஸ்தரிக்கப்பட போன்ற பொழுது வேறு வேறு நாடுகளிலிருந்தும் இங்கே விமானங்கள் வந்து போவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும் அப்படியான தொடர்பாடுகள் ஏற்படுவதனூடாக இங்கே முதலீடுகள் கூடுதலாக வரும் தொழிற்சாலைகள் கூடுதலாக வரும் இதனூடாக எங்களுடைய இளைஞர் ஜோதிகளுக்கு மாத்திரமல்ல தென்னிலங்கையில் உள்ளவர்களுக்கும் கூட இங்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்புகள் ஏற்படும் ஆகவே அரசாங்கம் இதனை இதற்கான அனுமதிகளை கொடுக்காமல் மிக நீண்ட காலமாக தாமதித்துக் கொண்டு வருவது ஒரு ஏற்புடைய விடயம் அல்ல அந்த தாமதம் என்பது நிச்சயமாக ஒரு க ஒரு பக்கத்தில் பார்க்கின்ற பொழுது நாடு மிக மோசமான பொருளாதார பிரச்சனைகளுக்குள் மாற்றி இருக்கின்றது அதுவும் இன்றைக்கு ஏற்பட்ட அல்லது இப்பொழுது ஏற்பட்ட இந்த அனர்த்தம் என்பது நாட்டை இன்னும் மிக அதில பாதாளத்தில் தள்ளுகின்ற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி இருக்கிறது பல்லாயிரக்கணக்கான கோடி டொலர்கள் வந்து நிச்சயமாக இலங்கைக்கு தேவையாக இருக்கின்றது இந்த நிலையில் எமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நாங்கள் சரிவர பயன்படுத்தினால் நிச்சயமாக நாங்கள் இந்த இடர்பாடுகளின் ஊடாகவும் முன்னேற முடியும் ஆனால் ஒரு பக்கத்தில் நாங்கள் ஒரு இனவாதிகள் அல்ல மதவாதிகள் அல்ல என்று கூறக்கூடியவர்கள் யாழ்ப்பாணத்திற்கோ அல்லது வடக்கிற்கு கிடைக்கக்கூடிய இந்த அபிவிருத்திகளை ஏன் தடை செய்து கொண்டிருக்கிறார்கள் நிச்சயமாக இந்திய அரசாங்கத்தால் அன்பளிப்பாக கிடைக்கக்கூடிய நிதியை வைத்துக்கொண்டு இவற்றை அபிவிருத்தி செய்வதற்கு ஏன் பின் நிற்கின்றார்கள் இது கடன் அல்ல திருப்பி கொடுக்க வேண்டிய ஒரு விடயமும் அல்ல ஏற்கனவே யாழ்ப்பாணம் பலாலி விமான நிலையத்தில் இருந்து இரண்டு விமானங்கள் இயக்கப்படுகிறது அதனால் அவர்கள் லாபம்தான் ஈட்டுகிறார்கள் தவிர நட்டமல்ல ஆகவே இதை அபிவிருத்தி செய்வதனூடாக மேலதிக லாபத்தை ஏற்கனவே எடுக்க முடியும் என்பதில் மாத்திரமல்ல முழு வடக்கு மாகாணத்தில் வடக்கு மாகாணமும் பல அபிவிருத்திகளை அது செய்யக்கூடியதாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகணும் ஆகவே குறைந்தபட்சம் இவை மிக மோசமாக மீண்டும் ஒரு கோவிட்டுக்கு பிற்பாடு மீண்டும் ஒரு பொருளாதார நெருக்கடிக்குள் நாங்கள் தள்ளப்பட்டிருக்கின்ற பொழுது இலங்கை அரசாங்கம் முக்கியமாக இந்த துறைமுகம் விமான நிலைய அபிவிருத்திகளுக்கு வடக்கு மாகாணத்துக்கு அபிவிருத்திகளுக்கு முன்னுரிமை அளித்து அதை அதுக்கான ஒப்புதலை கொடுப்பதனூடாக நாங்கள் நம்புகின்றோம் நிச்சயமாக இந்தியா அந்த விடயங்களில் கரிசனை எடுத்து அதனை செய்து முடிப்பதனூடாக பல்வேறுபட்ட அபிவிருத்திகளை நாங்கள் செய்ய முடியும் என்று நான் நாங்கள் நம்புகின்றோம் ஆகவே அந்த வகையில் இது ஒரு முக்கியமான விடயம் ஏற்கனவே இருந்த அமைச்சர்கள் அமைச்சர்கள் இதில் பாரிய நாட்டம் செலுத்தாமல் மாத்திரமல்ல அது தேவையில்லை என்று ஒரு கருத்து அவர்கள் அவர்கள் வசம் இருந்தது இப்பொழுது ஒரு புதிய அமைச்சர் வந்திருக்கிறார் ஆகவே அந்த வகையில் இந்த விடயங்களை கவனத்தில் எடுத்து இதற்கு மிக விரைவான ஒப்புதல்களை கொடுப்பதன் ஊடாக இந்த இலங்கையினுடைய ஒரு பகுதியான வடக்கு மாகாணத்தை அபிவிருத்தி செய்வது என்பது நிச்சயமாக ஒட்டுமொத்தமான இலங்கைக்கு பாரிய வருமானங்களை கொண்டு வரும் அதனை கவனத்தில் எடுத்துக்கொண்டு ஒரு இனவாத கண்ணோட்டங்களுடன் இதனை பார்க்காமல் அதனை கவனத்தில் எடுத்துக்கொண்டு அரசாங்கம் செயல்பட வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம் இதே இதே அடிப்படையில் எந்த ஒரு விடயத்தை நாங்கள் தெளிவுபடுத்த விரும்புகின்றோம் இந்த மாகாண சபை தேர்தல்கள் என்பது மாகாண சபை தேர்தல்கள் என்பது கடந்த ஏழு வருஷமாக வடக்கு மாகாண சபை தேர்தல்கள் இல்லை அதே போல கிழக்கு மாகாண சபை தேர்தல்கள் நடக்கவில்லை ஒட்டுமொத்தமான இலங்கையிலும் மாகாண சபை தேர்தல்கள் நடத்தவில்லை அதற்கு அரசாங்கம் எல்லை நிர்ணய நூடா சபையை திரும்பவும் நிர்ணயிக்கப்பட்டு அதனூடாக எல்லாம் சரி வந்ததற்கு பிற்பாடுதான் தேர்தல் என்று கூடுகிறார்கள் ஆனால் உண்மையாகவே இப்பொழுது ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த வெள்ளப்பெருக்கு சூறாவளி இந்த அனர்த்த சூழ்நிலை என்பது அவர்கள் மீண்டும் ஒரு முறை இப்பொழுது தேர்தலை நடத்துவதற்கான கால சூழல் சரியில்லை என்று சொன்ன ஒரு எக்ஸ்கியூஸ் ஒரு அவர்கள் அதை அதனை தவிர்த்து கொண்டு போவதற்கான ஒரு சூழலை அவர்கள் திரும்ப சொல்லக்கூடும் இன்றைய காலகட்டத்தில் நாங்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பாதிக்கப்பட்ட இடங்கள் சீர் செய்யப்பட வேண்டும் புனர் நிர்மாணம் செய்யப்பட வேண்டும் ஆகவே தேர்தல்களை நடத்த முடியாது என்றொரு கருத்தை நிச்சயமாக அரசாங்கம் முன்வைக்கும் குறைந்தபட்சம் எம்மை பொறுத்தவரையில் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கான தேர்தலை வைப்பதனூடாகத்தான் இந்த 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 மாகாணங்களில் நடைபெற்ற அழிவுகளை இல்லாமல் செய்து அவற்றை ஒரு அடிமட்டத்திலிருந்து முன்னெடுத்து செல்வதற்கான மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரினத்துவ முறை என்பது நிச்சயமாக அப்பொழுதுதான் அது ஏற்படும் என்பது மாத்திரமல்ல புலம்பெயர் தமிழ் மக்கள் புலம்பெயர் உறவுகள் போன்றவர்களூடாக மிக பெருமளவிலான நிதியுதவிகளை பெற்று இந்த மாகாணங்களில் ஏற்பட்ட ஏற்பட்டிருக்கக்கூடிய அழிவுகளையும் நிவர்த்தி செய்ய முடியும் ஆகவே நாங்கள் எல்லாவற்றிற்கும் அரசாங்கத்திடம் தங்கி இருக்க வேண்டும் என்று இல்லாமல் மாகாண சபையொன்று உருவாக்கப்படும் பட்சத்தில் அந்த மாகாண சபையானது புலம்பெயர் உறவுகள் தமிழகத்தினுடைய உறவுகள் பல்வேறு பட்ட ஆக்கள் இந்த நெருக்கடிகளில் இருந்து மீழ்வதற்கு உதவி செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள் தமிழக முதலமைச்சர் கூட அவர் தானாகவே முன்வந்து சொல்லியிருக்கிறார் உதவிகள் செய்வதற்கு தயாராக இருப்பதாக கூறியிருக்கின்றார் ஆகவே இந்த மாகாண சபையொன்று அமைக்கிற போ அமைகின்ற பொழுது மக்களால் தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்கள் முதலமைச்சர் உருவாகிற வருகின்ற பொழுது நிச்சயமாக அந்த விடயங்களை நாங்கள் ஒரு சட்ட ரீதியாக இதனை முன்னோக்கி நகர்த்த முடியும் ஆகவே அரசாங்கத்துக்கு வரக்கூடிய என்னென்னு சொல்கிறது அரசாங்கத்துக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த பிரஷர் அந்த அழுத்தங்களில் இருந்து கொஞ்சம் விடுவித்து வடக்கு கிழக்கு மாகாணங்களை இயன்ற வரையில் நாங்கள் அழிவுகளில் இருந்து சீர்திருத்துவதற்கு கால்நடைகளை இழந்து போனவர்கள் அல்லது பண்ணைகளை இழந்து போனவர்கள் விவசாயத்தை இழந்து போனவர்களுக்கு ஏதோ ஒரு வகையிலான உதவி ஒத்தாசைகளை செய்து அதை முன்னெடுத்து செல்வதற்கு அது வழிவகுக்கும் ஆகவே அந்த வகையில் அரசாங்கம் இப்படியான விடங்களை கவனத்தில் எடுத்து தேர்தல்களை பின்தள்ளி கூடாமல் குறைந்தபட்சம் முதல் கட்டமாக வடகிழக்கு மாகாணங்களுக்கான தேர்தலையாவது குறைந்த பட்சம் நடத்தி அதனை அந்த தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் ஊடாக நிச்சயமாக இந்த இப்பொழுது ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலைகளில் இருந்து குறைந்தபட்சம் வடக்கு கலக்க மாகாணங்கள் மீள்வதனூடாக அரசுக்கும் அது நன்மைக்கும் நன்மையை கொடுக்கும் நாட்டுக்கும் அது நன்மையை கொடுக்கும் ஆகவே நிலைமைகளில் நாங்கள் மாற்றத்தை உருவாக்க முடியும் அது இப்பொழுது இருக்கக்கூடிய ஜனாதிபதியும் சரி அரசாங்கமும் சரி இதனை சீர்தூக்கி பார்த்து அவர்கள் செயற்பட வேண்டும் என்றும் நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம் வந்து அந்த அனர்த்தத்தில் உயிரிழப்பு உயிரழிவுகள் அதிகம் என்று சொல்லி சுமந்திரம் ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்கிறார் அடுத்தது எம்பி செல்வனுக்கு சொன்ன அரசாங்கம் இந்த நேரத்தில் சரியாக ஐயங்குகள் சொல் இந்த ரெண்டு கருத்தையும் நீங்க கூட வரணும் முதலாவது முதலாவது இந்த அனர்த்தத்தில் உயிரிழந்தவர்கள் நாங்கள் அவர்களுக்கு எங்களது அஞ்சலிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் முக்கியமாக மலைநாட்டில் மிக அதிகமான உயிரிழப்புகள் கிராமங்களே மண்ணில் மூழ்கி உள்ள மூழ்கியுள்ள அவலங்களை நாங்கள் கேட்டிருக்கிறோம் பார்த்திருக்கிறோம் ஆகவே இந்த அவலங்கள் அவலங்களில் இருந்து அவலங்கள் ஏற்பட்டிருக்காமல் இருப்பதற்கு அரசாங்கம் தன்னாலான நடவடிக்கைகள் எடுத்திருக்கலாம் சில சமயம் எடுத்திருக்கலாம் என்னென்னு சொல்லி சொன்னால் பல நாட்களுக்கு முன்பாக இந்த விடயம் தெரிவு சொல்லப்பட்டது இப்பொழுது ஒரு ஒரு சூறாவளி வரப்போகிறது அது இவ்வாறான தாக்குதலை தாக்கத்தை ஏற்படுத்தும் என்ற பல விஷயங்கள் இலங்கையினுடைய என்னு சொல்லி சொல்றது இந்த வானிலை அறிக்கை அவர் அவர்களுக்கூடாகவும் சரி யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய பிரிவர்களுக்கூடாகவும் சரி அந்த விஷயம் மிக தெளிவாக விளங்கப்படுத்தப்பட்டது ஆகவே சில சமயம் சில சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்திருந்தால் ஓரளவுக்கு சில சமயம் அது குறைந்திருக்கலாம் முற்றுமுழுதாக குறைந்திருக்கும் என்று இல்லாவிட்டாலும் கூட என்று சொல்ல ஏற்பட்ட சூறாவளியும் வீழ்ச்சியும் என்பது கடந்த ஐம்பது வருஷத்துக்கு மேல் இப்படி இந்த நாட்டில் ஏற்படாத ஒரு விடம் ஆக இல்லாம் அந்த இயற்கை அழிவுகளை நூற்றி கொண்டு முறை வீதம்மால் கட்டுப்படுத்த முடியும் என்று இல்லாவிட்டாலும் அமெரிக்காவிலும் சரி ஏனைய பல நாடுகளும் சரி இவ்வாறான அனர்த்தங்கள் ஏற்படுவது உண்டு மிக மிக என்னென்று சொல்ல வளர்ச்சி அடைந்த நாடுகளில் இவ்வாறான அனர்த்தங்கள் ஏற்படாமல் இல்லை அங்கும் ஏற்படுவது உண்டு இங்கும் ஏற்பட்டிருக்கிறது ஆனாலும் கூட என்றவரை அதனை குறைப்பதற்கான முன்னாயத்த நடவடிக்கைகளை செய்திருக்கலாம் என்ற ஒன்று ஒரு கருத்து இருக்கிறது அவை வந்து கருத்து சரியாக இருக்கலாம் ஆனால் இப்பொழுது இந்த அரசாங்கம் படித்திருக்க இருக்கக்கூடிய நடவடிக்கைகள் முயற்சிகள் என்ப என்பவை குறைந்தபட்சம் அது வரவேற்கக்கூடிய முயற்சிகள் சில விடங்களை அவர்கள் செய்கின்றார்கள் உலக நாடுகளுக்கு நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும் அவர்கள் நியாயமான உதவிகளை இந்த நாட்டுக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள் எங்களது நாடு மாத்திரம் அல்ல இந்தோனேஷியா தாய்லாந்து போன்ற நாடுகளிலும் பாரிய அழிவுகள் ஏற்பட்டிருக்கிறது ஆகவே எங்களது நாட்டிலும் மிக மிக பாரிய அழிவு ஏற்பட்டிருக்கிறது நம்மளது இந்தியா தாய் தமிழ் நாடு உட்பட எல்லோருமே எங்களுக்கு உதவி செய்ய தயாராக இருக்கிறார்கள் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள் ஆகவே அந்த வகையில் நாங்கள் குற்றம் சாட்டுவது என்பதை விடுத்து இதிலிருந்து மீண்டு செல்வதற்கு தமிழ் மக்களாகிய நாங்கள் என்ன செய்ய வேண்டும் நாங்கள் இதனை செய்வதற்கு அரசாங்கம் எங்களுக்கு என்னென்ன ஏற்பாடுகளை செய்து தர வேண்டும் அவை மிக முக்கியமானது ஆகவே என்னை பொறுத்தவரையில் அல்லது என்ன தமிழ் தேசிய கூட்டணியை பொறுத்தவரையில் நாங்கள் சொல்லக்கூடியது இந்த இந்த எங்களுக்கான ஒப்புதல்கள் அதாவது யாழ்ப்பாண விமான நிலையமும் அல்லது துறைமுகத்தை நாங்கள் ஓரளவிற்கு நாங்கள் அபிவிருத்தி செய்வதற்கும் அதேபோல புலம்பெயர் மக்களுடைய உதவிகள் வெளிநாட்டினுடைய எங்களது உறவுகளினுடைய உதவிகளை பெற்று குறைந்தபட்சம் உம்மால் இயன்றவரை த இந்த வடகிழக்கு மாகாணங்களையாவது குறைந்த குறைந்தபட்சம் இந்த அலுவலில் இருந்து காப்பாற்றவும் இந்த மாகாண சபை தேர்தல் என்பது முக்கியமாகவே நான் நம்புகிறேன் இவற்றை முன்னெடுத்து செல்வதற்கான என்னென்ன வழிமுறைகள் இருக்கிறதோ அந்தந்த வழிமுறைகளை அரசாங்கம் பின்பற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்தாக இருக்கிறது அவை எல்லாவற்றையும் ஒதுக்கி வைத்துவிட்டு நாங்கள் மாத்திரம் அரசு மாத்திரம் எல்லாத்தையும் செய்வோம் என்று கூறுவது வந்து அது ஒரு தவறான முறை என்பது மாத்திரமல்ல அவர்களால் முழுமையாக இதனை செய்ய முடியாது என்று நாங்கள் நம்புகின்றோம் ஆகவே அந்த வகையில் அந்த இந்த விடயங்களை நாங்கள் முன்னெடுத்து செல்வதற்கான அந்த பொறிமுறைகளை உருவாக்கி தர வேண்டும் அபிவிருத்திகளை செய்வதற்கு இந்தியா தயாராக இருக்கிறது வடகிழக்கு வாழ் மக்களுக்கான உதவிகளை செய்வதற்கு புலம்பெயர் மக்கள் தயாராக இருக்கிறார்கள் இதற்கான சட்டபூர்வமான ஏற்பாடுகளை மாத்திரம் எங்களுக்கு அவர்கள் ஏற்படுத்தி தருவார்கள் இருந்தால் நிச்சயமாக நாங்கள் எல்லோரும் இதனை அடுத்த கட்டத்தை கொண்டு போக முடியும் என்று நாங்கள் நம்புகின்றோம் மன்னால இந்த வெள்ள கால்நடமான நாய் அந்த என்ன சொல்ற மாடு அதெல்லாம் இறந்து போய் வந்து அது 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 இன்று இன்றைய தினம் நாங்கள் தொலைக்காட்சியில் பார்க்கின்ற பொழுது நூற்று கணக்கான கால்நடைகள் இறந்து போய் ஒரு பக்கம் போய் குவிக்கப்பட்டிருக்கிற சூழ்நிலை எல்லாத்தையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது ஆகவே இந்த நேரத்தில் நாங்கள் அதிகரும் அரச உத்தியோகஸ்தர்களும் அதை பற்றி மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள் இறந்து போன மாடுகளை அவர்களை இறைச்சியாக்கி மக்களுக்கு விற்பது என்பது நிச்சயமாக இந்த சூழ்நிலையில் பாரிய சுகாதார சீடுகளை கொண்டுவர் ஆகவே அது தவிர்க்கப்பட வேண்டும் என்பது நிதர்சனமான உண்மை அது அதனால்தான் இப்பொழுது மன்னார் மாவட்டத்தில் அது இப்பொழுது நிறுத்தப்பட்டிருக்கிறது அடுத்த செய்தி கிடைக்கும் வரையில் அதனை நிறுத்தும்படி கூறியிருக்கிறார்கள் என்று சொன்னால் நாங்களே பார்க்கொண்டோம் ஆடுகள் மாடுகள் கோழிகள் போன்றவை தண்ணீரில் அடித்துச் செல்லப்பட்டு நூற்று கணக்கில் ஆயிரக்கணக்கில் இது கொல்லப்பட்டிருக்கிறது ஆகவே இந்த நிலையில் மக்களை மேலும் ஒரு அவதிக்குள்ளாக்குவது சுகாதார ரீதியான சீர்கேடுகளை உருவாக்கி அவர்களை வைத்தியசாலைக்குள் நிரப்புவது என்பது தடுக்கப்பட வேண்டும் ஒரு சிலர் இவற்றை மீறி செய்வார்கள் ஆகவே அந்தபடியில் தவிர்க்கப்பட வேண்டும் அந்த நடவடிக்கை சரியான நடவடிக்கை என்று நாங்கள் கருதுவோம் ஜனநாயக தமிழ்த் தேசிய கூட்டணியின் பங்காளி கட்சியின் தலைவரும் ஊடக பேச்சாளருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் யாழ் ஊடகாமியத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்தார்